700க்கும் மேற்பட்ட மருந்தாளுநர்கள் பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் அரசு மருத்துவமனையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர் அரசு மருத்துவமனை முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுனர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக 700க்கும் மேற்பட்ட மருந்தாளுனர் பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் உடனடியாக நிரப்பிட வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும், தொகுப்பூதியம், ஒப்பந்த ஊதியம், அவுட் சோர்சிங் முறையை களைந்து காலமுறை ஊதியத்தில் பணியிடங்களை உருவாக்கிட வேண்டும், மக்கள் நலன் கருதி காலாவதியான மருந்தாளுனர், தலைமை மருந்தாளுனர், மருந்து கிடங்கு அலுவலர் பணியிடங்களை மீண்டும் செயல்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிறைவேற்றிட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மாவட்ட தலைவர் ராஜா தலைமையில் மாவட்ட செயலாளர் தியாகராஜன், மாவட்ட பொருளாளர் தியாக சுந்தரம், மாநில துணைத் தலைவர் பைரவநாதன் மற்றும் மருந்தாளுநர் சங்க நிர்வாகிகள், அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
புதிய முறையினை உருவாக்கு, உருவாக்கு, மருந்து கிடங்கு அலுவலர், தலைமை மருந்தாளர், மருந்தாளர் பணியிடங்களை கூடுதலாக நியமித்திடுக. உடனடியாக அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, நிரப்பிடுக, நிரப்பிடுக. காலி பணியிட.
காலை, மாலை, இரவு என்று சொல்லி மூன்று வேளைகளில் பணி செய்து அசந்து போயிருக்கிறார்கள் மருந்தாளுநர்கள். பல ஆயிரம் பேர் வந்து மருந்து வாங்கக்கூடிய இடத்தில் ஒரு சில மருந்தாளர் வச்சு மருந்து கொடுக்கக்கூடிய வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல டெப்டேஷன் பணி, மாற்று பணியும் அவர்கள் அல்லல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல ஒரு 1000த்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்து தற்பொழுது ஒரு அரசு என்பது ஒரு அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. ஏதோ 100 நாள் வேலை திட்டத்திலே செய்வது போல 10,000 ரூபாய்க்கு செவிலியர், 15,000 ரூபாய்க்கு மருந்தாளர், 12,000 ரூபாய்க்கு லேப் டெக்னீஷியன் என்று சொல்லக்கூடிய நிலைமை என்பது வந்திருக்கிறது. இதை முற்றிலுமாக சங்கத்தின் சார்பாக நாங்கள் நிராகரிக்கிறோம். சங்கத்தின் கூட்டு நடவடிக்கை குழு கூட அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவதற்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை தருவோம் என்று சொன்னார். ஆட்சி முடியும் தருவாயில் இருக்கிறது. இப்போதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கருணையோடு அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கனிவோடு மாண்புமிகு.